என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் Kailai K Govindan இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்கடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயகிந்த், ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கி வந்து வேல் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி ஒரு ஜென்ரலான அப்டேட்டு. அதாவது வருகின்ற ஐப்பசி அன்னாபிஷேகம் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் அன்னாபிஷேகம் நடக்க போகுது. ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த அன்னாபிஷேகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வந்து ஒரு கொரியர் ஒர்க்கு தான். நீங்கள் பணம் தர போகிறீங்க, அதை நம்ம வாங்கி அரிசி பச்சரிசி வாங்கி அனுப்பிச்சிருவோம். நம்ம இது 12 வருஷமாக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். ஒரு வாய்ப்பு பயன்படுத்திக்கிறது ஒவ்வொருத்தருடைய கடமை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடியதில் அந்த சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகத்துக்கு கைங்கரியம் பண்ணுறது ஒரு பெரிய கொடுப்பனம் நமக்கு. அந்த கொடுப்பனை வரையில் நம்ம பயன்படுத்திக்கிறது சிறப்பான விஷயம். 73 39 124 224 என்ற நம்பருக்கு வந்து நீங்கள் நிச்சயமாக ஜிபேல பணம் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிடுங்க. நிச்சயமாக படிக்கிறேன், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு படிக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தா தினமும் ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் நடக்குது. அது வந்து அம்மா மண்டபம் பக்கத்தில் அன்னதானம் நடக்குது. டெய்லி ஒரு 200 பேர் சாப்பிட்றாங்க. ஒரு பெரிய வாய்ப்பு. அதுக்கு மாதம் வந்து 5 டன் அரிசி. ரொம்ப எட்டிக்கான விஷயம். நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். 7339124224. ஏன்னா ஒரு அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த அன்னதானத்தை நம்ம விடாமல் எல்லாத்தையும் செய்யணும். நானும் இப்போ விடாமல் எல்லா விஷயமும் செய்வேன். அது ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராயிங் வேணும் சார், நான் வீடு கட்டுறேன் சார், உங்களுக்கு டிராயிங் வேணும் சார் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக டிராயிங் கொடுத்துருவேன். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி 100% பக்காவாக டிராயிங் போடுவேன். டிராயிங்கில் வந்து தண்ணி தொட்டி எங்கே அமைக்கணும், மழைநீர் சேகரிப்பு எப்படி போடணும், போர் எப்படி போடணும், மனையை எப்படி பிரிக்கணும், வீட்டை எப்படி பிரிக்கணும், செப்டிக் டேங்க் எங்கே அமைக்கணும், டாய்லெட் எங்கே போடணும், படி எங்கே போடணுங்கிற விஷயத்தை பார்த்து பார்த்து செய்வோம். வீடு வந்து சதுர சிவமாக கட்டுவோம். வீடு நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணால் நிச்சயமாக உலகத்தில் எந்த முனையில் இருந்தாலும் நீங்கள் டிராயிங் போடலாம். டிராயிங் போட நம்பர் 7339124224, 73 39 124 224. இப்போ சார் வர வர நம்ம தாத்தா பாட்டிலாம் முன்னோர்கள்லாம் 120 வருஷம் வாழ்ந்தாங்க, 150 வருஷம் வாழ்ந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 100 வருஷம் வாழ்ந்தாங்க. சித்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வாழ்ந்தாங்க. நம்மளால் ஏன் சார் வாழ முடியல, நமக்கு ஏன் சார் இந்த குடுப்பனை இல்லை அப்படின்னு கேட்டால், மனிதனோட ஆயுள் காலம் குறுகி கொண்டே போகிறதுக்கு 10 காரணம் இருக்குது. இந்த 10 காரணம் என்ன சார்? அந்த 10 காரணத்தை சொல்லுங்க. மனிதனோட ஆயுட்காலம் குறுகி கொண்டே போவதற்கு 10 காரணம்.
அப்போ நம்ம இன்னைக்கு காலகட்டத்தில் தான் நம்ம பாட்டி நம்ம தாத்தாலாம் பாருங்கள், தண்ணியை வந்து வீட்டுக்கு தூக்கிட்டு இருந்தாங்க. கேணியில் இறச்சி கையில் இறச்சி தூக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி எந்த விஷயமும் செய்கிறதில்ல. மோட்டர் சுவிட்சை போட்டால் வீட்டில் ஏறும். இப்போ மோட்டர் சுவிட்சும் போடுறது இல்லை. நானே தான் சொல்லியிருக்கேன், ஆட்டோமேட்டிக் மோட்டர் வாங்கி போடுன்னு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஆட்டுக்கல் அரைச்சாங்க, அம்மிக்கல் அரைச்சாங்க, இட்லி சூப்பராக இருந்துச்சு, சட்னி சூப்பராக இருந்துச்சு, அடுப்பை பற்ற வச்சு ஊதி இது பண்ணாங்க. அப்போ அந்த சுவையும் மனமும் சிறப்பாக இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம காலகட்டத்தில் எதுவுமே இல்லை. நம்மள்ட்ட நான் சொல்கிறது தான் உடல் பயிற்சியின்மை அப்படிங்கிற விஷயம்தான். முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உடல் பயிற்சியின்மை, உடல் உழைப்பின்மை. உடலை உழைக்கிறதே இல்லை, சேர்லேயே உட்கார்ந்துருக்கிறது, பணம் சம்பாதிப்பார். உடல் உழைப்பின்மைங்கிறது ஒர்க் பண்ணுவார், உடலுக்கு உழைப்பு இல்லை, உடல் பயிற்சி இன்மை. நான் சொல்கிறேன், வீட்டில் பெண்கள் இருக்கீங்களா, 2 சேரை போடுங்க, 8 போட்டு சுற்றுங்க. ஒரு பெரிய விஷயம். வாக்கிங் போக முடியா, வீட்டுக்குள்ளே ஒரு ரூமில் 8 போட்டு 2 சேரை போட்டு சுற்றுங்க, நல்ல விஷயம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ரெண்டாவது, நம்ம முன்னோர்கள்லாம் யோசனை பண்ணி பாருங்களேன். பொழுது விடிஞ்சிருச்சு, பொழுது சாஞ்சிருச்சு, பொழுது விடிஞ்சிருச்சு, பொழுது சாஞ்சிருச்சு. யாருமே லைட்டு யூஸ் பண்ணதில்லை. ஒரு காண்டா விளக்கோ ஏதோ ஒன்று வச்சுக்குவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டு அழகாக சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா சாப்பிட்டுட்டு மரியாதையாக படுத்து தூங்குவாங்க. எப்போ? இரவுல யாரும் கண் விழிக்க மாட்டாங்க, அவங்க பாட்டு தூங்குவாங்க. அப்போ இதுதான் அற்புதமான விஷயம். நம்ம யாருமே நைட்டு தூங்குறது இல்லை. நைட்டு தான் நம்ம விடிய விடிய, அது என்னையும் சேர்த்தா நானும் சொல்கிறேன், செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு, ஷார்ட்ஸை பார்த்துக்கிட்டு, பிறர் போடுற ஷார்ட்ஸை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம உடலை வந்து கெடுத்துக்கிறோம். இரவுல படுத்தா தூங்கணும் முதல்ல. யாராக இருந்தாலும் இரவுல கண் விழிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். ஆயுட்காலம் குறைக்க முதல் விஷயம் இதுதான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது விஷயம் பார்த்துங்க. அப்போ இரவுல வந்து நைட் ஷிஃப்ட் போகிறேன் அப்படின்னா உங்கள் உடலில் வந்து ஆரோக்கியம் இருக்காது. மூணாவது விஷயம், நம்ம முன்னோர்கள்லாம் காத்தாலங்கட்டி எழுஞ்ச உடனே நீராரம் சாப்பிடுவாங்க. அதிகாலையிலே சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டு நல்லா பழைய சாதத்தை போட்டு கரைச்சி குடிச்சிட்டு சாப்பிடுவாங்களே ஒழிய, இன்னைக்கு நாம் வந்து விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம காலை உணர்வை தவிர்க்கிறது. மூணாவது விஷயம், காலை உணவை தவிர்ப்பது. இந்த காத்தால உணவை யார் யார் தவிர்க்கிறீங்களோ, அதை வேணான்னு சொல்கிறீங்களோ, அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பாகவே இருக்குது. அப்போ ஏன் சார் அப்படின்னா, காத்தால தான் 100% சாப்பிட்ணும். மத்தியானம் அதை 60ஆக மாற்றிக்கிங்க, நைட்டு வந்து 40ஆக மாற்றிக்கிங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. நம்ம காத்தால சைபராக வச்சுக்கிட்டு மத்தியானம் 40 சாப்பிட்றது, நைட்டு 100 சாப்பிட்றதுன்னா வேலை செய்யுமானா வேலை செய்யாது. நம்ம உடம்பு ஒரு பெரிய மிஷினு எல்லாமே. அப்போ காலை உணவை மூணாவது விஷயம் தவிர்க்காதீங்க. நாலாவது விஷயம், ஆரோக்கியமற்ற உணவுகள் மீது நாட்டம். நம்ம இன்னைக்கு ஆரோக்கியமற்ற உணவு தான் நாட்டம் நம்ம மேலே. நாக்கு வந்து நாவு கடிமை ஆயிட்டோம். அதாவது பீஸா, பர்கரு, அந்த ஜங்க் ஃபுட்ஸு, அதில் குளிர்பானங்கள் எல்லாமே தான் ஆரோக்கியமற்ற உணவுன்னு சொல்லிட்டேன் மொத்தத்தில். ஏன் நமக்கு ஏன் ஊரா உண்டு வம்பு பொல்லாப்பு நமக்கு எதுக்கு? ஆரோக்கியமற்ற உணவுகள் மீது நாட்டத்துக்கு தான் நம்ம ஆயிலை காலி பண்ணுது. சரிங்க சார், இதுக்கெல்லாமே காரணம் எது சார்? அஞ்சாவது விஷயம், பணத்தை நோக்கிய ஓட்டம். பணத்தை நோக்கி ஓடுறேன், ஓட்டமாக ஓடுறேன் பணத்தை நோக்கி. இந்த பணத்தை நோக்கி போகிற ஓட்டம் தான் எல்லாத்துக்குமே காரணம். அப்போ அஞ்சாவது விஷயம், பணத்தை நோக்கி போகிற ஓட்டம். பணமும் வேணும் தான், ஆனால் நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்தான். ஆறாவது விஷயம், அதாவது நம்மளை நாசமாக்குனது ஒரே விஷயம்தான். என்ன தெரியுங்களா? சொல்லுங்க. பழைய உணவுப் பொருளை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு சூடாக்கி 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 சாப்பிட்றது. அதை என்னைக்கு சாப்பிட ஆரம்பிச்சோமோ நம்ம தலையில் நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிட்டோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அந்த குழம்ப சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்றது. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, இந்த உருண்டை குழம்பு வச்சா வச்சு 2-3 நாளைக்கு சாப்பிடுவேன். இனிமேல் அந்த வேலையை வச்சுக்க கூடாதுன்னு நானும் முடிவு பண்ணிட்டேன். பருப்பு உருண்டை குழம்பு வச்சுருவாங்க, அந்த குழம்பு ஒரு 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்பு வச்சா ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிடுவேன். அதையும் நம்ம சாப்பிடாம, ஏன்னா பழைய உணவுகளை சூடாக்கி சூடாக்கி உண்டால் நமக்கு ஆயில் காலி, அவ்வளோதான். நானும் குறைச்சிக்கிறேன் இனிமேல் அந்த விஷயத்த. ஏழாவது விஷயம், அதாவது இவ எந்த மாதிரி ஆளு? ஏழாவது விஷயம் ஆளுன்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ட்ரெயினில் போவான், ஒரு பஸ்ஸில் போவான், லக்கேஜ் வைக்கிற கவுண்டர் மேலே இருக்கும், ட்ரெயினில் கீழே இருக்கும், மேலே இருக்கும், XRY. இவன் மடியிலே வச்சுட்டு போவான். அந்த மாதிரி ஆளு தான். என்ன சார் அந்த மாதிரி ஆளுன்னா, கவலைகளை கட்டிக்கொண்டே இருப்பான். அந்த பைய கீழே இறக்கி வச்சா என்ன, அந்த பைய தூக்கிக்கிட்டே தான் போகணுமா? அந்த பையன் நம்ம தூக்கிட்டே போகணும், நம்ம தலையில வச்சா தூக்கிட்டு போக போகிறோம்? ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், இறக்கி வச்சிடணும். அப்போ கவலைகளை சுமந்துக்கிட்டே போகிறது நமக்கு சரியாக இருக்காது. நம்ம உடம்பு வந்து ஒரு பெரிய இலவசமாக இருக்குது எல்லாமே. நம்ம உடம்புல வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறதுல நீர் அருந்துறதே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் ஒரு 5 லிட்டர் தண்ணியை குடிக்கணும். எட்டாவது விஷயம், நீர் அருந்தாமல் நீரை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறீங்களோ உங்கள் உடல் ஆயுள் கம்மியாயிரும். நான் சொல்கிறது ஒன்பதாவது விஷயமா நான் பார்க்கறது, தினமும் நல்லா சொல்லுங்க, நான் கேட்டுங்க. உங்கள் வீட்டில் அழகான, அதாவது எப்படின்னா என்ன சாப்பிட்டா ஆயில் கூடுங்கிறத நாளைக்கு பேசலாம். ஆனால் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் அவசரத்தில் மென்று முழுங்கிறதே இல்லை, அரைச்சி கூழாக்கி சாப்பிட்றது இல்லை. எல்லாருமே அவதி அவதியாக நின்றுக்கிட்டே பக்கு பக்குன்னு சாப்பிட்டுட்டு முழுங்கிறது. அப்போ உடல் வந்து என்ன பண்ணும்? அப்போ உடலுக்கு தேவையான விஷயத்தை எடுக்க முடியாது. அப்போ அதுக்கு தான் ஆண்டவன் பண்டம் வச்சுருக்கான், நல்லா கூழாக்கி மென்று சாப்பிடணும், நல்லா குழைந்த உணவாக சாப்பிடணும். நம்மளால குழஞ்சிருந்தா சோறு சரி இருக்காது, வித விதையாக சாப்பிடுவார். ஒன்பதாவது விஷயம் என்ன பண்ண, நல்லா மென்று கூழாக்கி நல்லா முழுங்கணும். அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு விஷயம் நான் சொல்லக்கூடிய 10வது விஷயம், நம்ம உணவு எடுக்கும் பொழுது நம்ம உணவுக்கு நன்றி சொல்லி சாப்பிடணும். இன்னைக்கு கொடுத்த விவசாயியோ யாரோ ஒருத்தர் கொடுத்த நன்றி, கிருஷ்ணார்ப்பணம், நன்றி உணர்வோட சாப்பிட கற்றுங்க. உணர்வு 10வது விஷயம் என்னன்னா, உணவு கொடுத்ததுக்கு நன்றி. அந்த உணவை சாப்பிடல செருப்பு காலோட சாப்பிட்றது, உணவு சாப்பிடல ரத்ன கால் போட்டு உட்காந்து சாப்பிட்றது, உணவு சாப்பிடல இன்னைக்கு டைனிங் டேபிள் தான் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றோம், பூமியில் உட்காந்து சாப்பிட்றது இல்லை. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனாலும் உணவைக்கு வந்து மரியாதை கொடுக்குற மாதிரி செருப்பை கழட்டிட்டு சாப்பிட்றதோ பொறுமையாக சாப்பிட்றதோ ஒரு பெரிய விஷயத்தை உருவாக்கும். இந்த 10வது விஷயம் அற்புதமான விஷயம். கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு சாப்பிடுங்க. நமக்காக யாரோ ஒரு விவசாயி உழைத்து அவன் வந்து பொருளை உற்பத்தி பண்ணி தர்றான். அப்போ நன்றிங்கிற உணர்வு என்றைக்குமே நம்மளை பெரிய லெவலில் ஜெயிக்க வைக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக நல்ல விஷயம். கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு thank you சொல்லி சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லிட்டு மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். I love you.